அரசியல் மருத்துவரும் பாட்டு மருத்துவரும் ஒரே மேடையில இருக்கிறாங்க. இப்ப பாட்டு மருத்துவர் அரசியல் மருத்துவர் கிட்ட ஏதாவது கேட்க நினைக்கிறாங்களா?
அவங்கள வந்து வெறும் அரசியல் மருத்துவர் சொல்ல முடியாது. எனக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை துறையில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்பொழுது சார் வந்து தமிழிசை மேடம் அவருடைய கணவர் போற்றுதலுக்குரிய மருத்துவ மாமணி டாக்டர் சவுந்தரராஜன் அவர்கள் எனக்கு முன்னோடி. அவர் கேஎம்சியிலிருந்து இந்த டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு உண்டான முன்னோடி. அவங்க தகப்பனார் இலக்கிய செல்வர் ஐயா அவர்கள் ஒரு புஸ்தகம் ஒன்று, பேச்சாளராவது எப்படி அப்படின்னப்ப அந்த ஒரு புத்தகம் போடும் பொழுது இசை இல்லத்திற்கு எங்களது வீட்டிற்கு வந்து குரல் வளத்தை வந்து எப்படி நீங்கள் பாதுகாக்கிறீங்கன்னு எங்கள் அப்பா கிட்ட பேட்டி எடுத்து, தொடர்ந்து நீங்கள் 10 நாள் கச்சேரினா எப்படின்னா பாதுகாப்பு முறைகள் எடுத்துக்கிறீங்க அப்படின்லாம் எடுத்து அந்த குறிப்பெல்லாம் புஸ்தகமாக போட்டு அதை போட்டதுக்கு பிறகு நேரடியாக கொண்டு வந்து கொடுத்த மாபெரும் பண்பாளர்.
சௌகரியமாய் சபரிமலை சென்று வர Sri Murugan travel agency, sabarimalai yatra.com.